அந்த பெருநாளுக்கு முன்னால் இன்னொரு முக்கியமான ஒரு அமல் தான் இருக்குது. எங்கட நோன்பு இருக்குல்லையே, இந்த நோன்பு இது அல்லாஹ் கிட்ட பூர்த்தியா போய் சேர்றதுக்காக வேண்டி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அமல் ஒன்று எங்களுக்கு சொல்லி தந்திக்கிறான். அதுதான் இது சதகத்துல் ஃபித்ர், ஜகாத்துல் ஃபித்ர்னு சொல்லி அந்த அமல் ஒன்று. சகோதர பெரியார்களே, சஹாபாக்கு கேட்டாங்க, சொன்னாங்க ஃபரலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜகாத்துல் ஃபித்ர். சொன்னாங்க, எங்களுக்கு நபி அலைஹிஸ்ஸலாம் ஜகாத்துல் ஃபித்ரை கடமையாக்கினாங்க, ஃபர்லாக்கினாங்க. சஹாபாக்கள் யார் சொல்லலாம், இந்த சதகத்துல் ஃபித்ர் இதுல என்ன ரீசன் என்னன்னு கேட்ட நேரத்துல சொன்னாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது வந்து என்ன எங்கட நோம்புல ஏற்பட்ட இந்த சில தவறுகள் இருக்குதானே, எங்கட பேச்சால, வார்த்தைகளால, எங்கட கண்ட பார்வைகளால முன்ன பின் நடந்திருக்கும், இது எல்லாத்துக்கும் குற்ற பரிகாரம் உண்டு. ரெண்டாவது சொன்னாங்க துஅமத்துன் லில் மசாக்கின். அதே மாதிரி அல்லாஹ் தஆலா எங்களுக்கு அந்த பெருநாள் நாள சந்தோஷமா கழிக்கிறதுக்குரிய ஏற்பாடு அல்லாஹ் நம்மளுக்கு செஞ்சு தந்திருக்கிறான். ஆனா சில வீடுகள் இருக்குது, சில குடும்பங்கள் இருக்குது, சில குடும்பங்கள் சில புள்ளைகள் இருக்கிறாங்க, அவங்களுக்கு அந்த பெருநாளை சந்தோஷமா கழிச்சு போற அளவுக்கு அவங்களுக்கு வசதி வாய்ப்பு இல்லை. அதனால நோன்பு பிடிச்சவங்க நாங்க என்ன செய்யறது, அவங்களுக்கும் அந்த பெருநாளை சந்தோஷமா கழிக்கிறதுக்கு உண்டான ஒரு ஏற்பாடை செஞ்சு கொடுக்கறது தான் சதகத்துல் ஃபித்ர், ஜகாத்துல் ஃபித்ர்னு சொன்னாங்க. அந்த அமைப்பில் சகோதரர் யார் யாரெல்லாம் வீட்டுல அந்த குடும்பத்துக்கு பொறுப்புதாரியா இருக்கிறார், உதாரணத்துக்கு வாப்பா ஏட செலவினங்களுக்குட்பட்ட எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாத்துல ஒவ்வொரு தலைக்கும் கிட்டத்தட்ட சொல்லுவாங்க, எங்கட நாட்டுல தானியமா இருந்துன்னு சொன்னா ஒரு 2.5 கிலோ, நாங்க யாரு மோஸ்ட் நாங்க அதிகமாக எந்த அரிசியை நாங்க யூஸ் பண்றோமோ, என்ன தானியங்களை நாங்க சாப்பிடுறோமோ அதை நாங்க கொடுக்குறது. இப்ப நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட காலத்துல நபி அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, அந்த ஈச்சப்பழம் கொடுத்தாங்க, அதே மாதிரி கிரேப்ஸ்ல கொடுத்திருக்கிறாங்க. இப்ப நாங்க பொதுவாக எங்கள்ட்ட இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவங்க சொல்லுவாங்க, நாங்க எதை நாங்க அதிகமாக சாப்பிடுறோமோ அதை நாங்க என்ன செய்யலாம், அதை நாங்க ஜகாத் ஃபித்ரா கொடுக்குறது. அப்போ ஒரு தலைக்கு தானியமா கொடுக்கறதா இருந்துன்னு சொன்னா ஒரு 2 கிலோ 400 சொச்ச கிராம், அதனால பேணுதலுக்கு 2.5 கிலோ வீதம் மேனி ஒரு தலைக்கு நாங்க என்ன அந்த ஜகாத்துல் ஃபித்ரா நாங்க அந்த அரிசியை நாங்க வெளியாக்குறோம். இன்னொரு மசாலா ஒன்று எழுதுறாங்கன்னா, நாங்க அரிசியை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு ஒன்று இல்லை. இப்ப என்ன செய்யலாம், அவங்களுக்கு நாணயமாகவும் சல்லியாகவும் கொடுக்கணும்னு சொல்லி இமாம் ஷாஃபி கிட்ட ஒரு ஒரு முறை ஒன்று இருக்குது.